உங்களுடைய குறைபாடுகள், நீங்க கை கால் இல்லாமல் பிறந்திருப்பது, உங்களுக்கு உடல் ஊனமாக இருப்பது என்பது நீங்கள் கடந்த பிறவியில் செய்த கர்மாவின் காரணமாகத்தான் அப்படின்னு பேசுறார். மிகவும் தெனாவட்டாக, நீங்க வந்து கல்வி அதிகாரியை விட நீங்கள் பெரிய அறிவு அறிவில் சிறந்தவரா, அவர் அனுமதியோடு தான் நான் இங்க வந்திருக்கிறேன், நீங்க யாரு முதல்ல சொல்லுங்கன்னு கேட்கிறார். அந்த விஷ்ணு வந்து தன்னுடைய கரியரை எப்படி ஆரம்பிக்கிறாரு? அவர் ஒரு ஸ்டாண்டப் காமெடி தான். இவருடைய பேச்சை காட்டி எப்படி நாசமா போனாங்க அதெல்லாம் தனி. இனிமேல் தோண்ட தோண்ட ரகசியங்கள் வரும் வரும் கண்டிப்பா வரும். ஒரு செஷனுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டுட்டு போய் நான் வந்து அருள் பாலிக்கிறேன், உங்களுக்கு வந்து இது ஆன்ம சுத்தியை உருவாக்குறேன், தீட்சை கொடுக்குறேன்னு சொல்லி பிராக்டிஸ் கொடுக்குறேன்னு பத்தாயிரம் ரூபாய் வாங்குறாரு இந்த மகாவிஷ்ணு. இதே மாதிரி ஒரே நேரத்துல பத்து லட்ச ரூபா வந்து கலெக்ஷன் பண்ணிடுறாப்புல ஒரு செஷன்லயே. விசாரணையை இழுத்து அழுத்தி பிடிச்சிங்கன்னா இந்த நித்யானந்தா, ஜூனியர் நித்யானந்தா கிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இந்த அரசு பள்ளிக்குள்ள அல்லது எந்த பள்ளிக்குள்ள நுழைந்தாலுமே அதுக்கு பின்னணியில வந்து ஆர் எஸ் எஸ் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. எப்படி அந்த நபர் அந்த ஆசிரியர்கிட்ட டோன்ல பேசினாரோ அதே டோன்ல தான் தலைமை ஆசிரியை இந்த மைக்கை தூக்கிட்டு போற மீடியா கிட்ட பேசுறாங்க. தலைமை ஆசிரியனுடைய ஒப்புதலோடு தான் அந்த பையன் வந்திருக்கிறாப்ல. அப்போ நீங்க எதிர்த்து பேசுகிற ஒரு ஆசிரியருக்கு என்ன நிலைமை இருந்திருக்கும்? பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஆனா அதை மாற்றி அமைச்சது இந்த வீடியோ.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். பரம்பொருள் மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில போய் அவர் வந்து ஆன்மீக சொற்பொழிவு அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்த்தியிருக்கிறார். அதுல ஒரு ஆசிரியர், ஒரு சங்கர் அப்படின்னு ஒரு ஆசிரியர் குறுக்கீடு செஞ்சு ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அதை பத்தி பேசுறார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேர்ல கூப்பிட்டு வச்சு பாராட்டுறார். ஒரு ஆன்மீக வகுப்பு, ஒரு அறநெறி வகுப்பு பள்ளியில நடத்துறது இவ்வளோ பெரிய சிக்கலாக்கணுமா?
அங்க என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சின்ன குழந்தைங்கிட்ட போய் நீங்க வந்து உங்களுடைய குறைபாடுகள், நீங்க கை கால் இல்லாமல் பிறந்திருப்பது, உங்களுக்கு உடல் ஊனமாக இருப்பது என்பது நீங்கள் கடந்த பிறவியில் செய்த கர்மாவின் காரணமாகத்தான் அப்படின்னு பேசுறார். இப்போ இந்த விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பியவர் அடிப்படையில் தான் ஒரு பாதிக்கப்பட்டவராக, ஒரு மாற்றுத்திறனாளியாக இருப்பதால் இந்த விவகாரம் குறித்து அது அவருக்கு மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தி விடுகிறது. நீங்க இப்படி இருக்கிறீங்கன்னா இது காரணம் இதுதான் அப்படின்னு உடனே அவருடைய அந்த உணர்ச்சியின் பார்ப்பட்டு அவர் வந்து அதை மேலெழுந்து பேசுறார். ஆனா அப்ப கூட மற்ற எந்த ஆசிரியர்களும் பெரிதா இது பண்ணிக்கிடவே இல்லை, அவரை தடுக்கிறார்.
இவரை சமாதானப்படுத்துறாங்க.
ஆமா, அதையும் மீறி அந்த நபர், குறிப்பிட்ட நபர் பேசுகிறவர் மிகவும் தெனாவட்டாக, நீங்க வந்து கல்வி அதிகாரியை விட நீங்கள் பெரிய அறிவு அறிவில் சிறந்தவரா, அவர் அனுமதியோடு தான் நான் இங்க வந்திருக்கிறேன், நீங்க யாரு முதல்ல சொல்லுங்கன்னு கேட்கிறார். கல்வி முதல் விஷயம் எது ஆன்மீகம் அப்படிங்கிறத நாம இங்க மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்ட வேண்டியது என்னன்னா, ஆன்மா என்பதை பற்றி பேசுவதுதான் ஆன்மீகம்னு தொடர்ந்து சொல்றாங்க.
ஆன்மீகத்தை பேசாம வேற எதை பேசுறது?
அப்படி பக்தி மதம் கிடையாது.
பக்தி மதம் எல்லாம் கிடையாதா?
பக்தி என்பது ஒருவர் வைத்திருக்கிற ஒரு பிரியம், கடவுள் நம்பிக்கை, அது நம்பிக்கை சார்ந்தது. அதே மாதிரி மதம் என்பது அது ஒரு இன்ஸ்டிடியூஷன். இந்த மாதிரி நம்பிக்கை உள்ள நபர்களை எல்லாம் ஒன்றாக இணைத்து வைத்திருக்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு மதம்னு பேரு. ஆனால் ஆன்மீகம் என்பது அதற்கு மேலானது அப்படின்னு இவர்கள் சொல்றாங்க.
ஆன்மாவை உணர்வது இதுதான் தன்னை உணர்தல் அப்படிங்கிறது பேரு. பரமாத்மான்னு ஒண்ணு இருக்குது, ஜீவாத்மான்னு ஒண்ணு இருக்குது. இது ஒரு தத்துவம். இல்ல பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒண்ணுதான், இரண்டும் ஒன்றுதான், இப்படி ஒரு தத்துவம் இருக்குது. இப்ப இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் தானே, குழந்தைகள் வந்து தெரிஞ்சுக்கணும் தானே.
மதம், மதம் சார்ந்த இந்த ஆன்மீகம் அது அடுத்த கட்டமா இப்படி போகுது இல்லையா? இது எல்லாமுமே மக்களை ஒரு திசையில் தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு மேலாதிக்கம் செய்கிற சக்திகள் உருவாக்கி வைத்துக்கிட்ட ஒரு செட்டப் தான். மகாராஜன் படம் பார்த்திருப்பீங்க. செந்திலை ஏமாற்றி கோழியை வித்துருவாரு. ஒரே கோழியா போடுறதுக்கு போல ரெண்டு கோழியா தூக்கி போட்டு வித்துருவாப்புல.
அது சின்ன வயசுல இருந்த கோழி, இது பெரிய வயசுல இருந்த கோழி.
ஆமா. ஆனா ரெண்டாவது கவுண்டமணி வந்து கேட்கும் போது, நீ எத்தனாவது படிச்சிருக்க? உடனே நான் எட்டாவது படிச்சிருக்கிறேன். அப்போ உனக்கு வேற மாதிரி சொல்லணும். அதாவது உங்களுடைய அறிவு, உங்களுடைய கேட்கும் நிலை வந்து கொஞ்சம் வளர்ந்துருந்ததுன்னா உங்களுக்கு நான் வேறு மாதிரி சொல்லணும், உங்களுக்கு புரியுற மாதிரி அல்லது உங்களுக்கு புரியாத மாதிரி உங்களை கன்வின்ஸ் பண்ணணும். உனக்கு வேற மாதிரி சொல்லணும் வா அப்படின்னு கூப்பிட்டு மண்டையை கழுவுவதற்கு புதிதாக சொல்லப்பட்டதுதான் ஆன்மீகம். எல்லாருக்கும் நாம் ஏன் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம், நான் எங்கே போய் சேரப்போகிறோங்கிற கேள்வி இருக்குது. ஆனா அந்த கேள்விக்கு எந்த விதமான நேரடி பதிலும் கிடையாது. ஆன்மாவை உணர்ந்தேன், அதை உணர்ந்தேன் சொல்லப்பட்டதெல்லாம் பொய்.
போன ஜென்மம் மறு ஜென்மம் அப்படிலாம் ஒண்ணு இருக்குதுங்கிற நம்பிக்கை.
உடல் இது அடிப்படையில் எதை வந்து பாதுகாக்குது அப்படின்னா வர்ணாசிரமத்தை பாதுகாக்குது. இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த நபர் இருக்கிறார் இல்லையா, மகாவிஷ்ணு என்ன பேசுறாரு, நீங்க இந்த பிறவியில் ஊனமாக பிறந்ததற்கு காரணம் கடந்த பிறவியில் செய்த பாவங்கள். அப்ப அதோட பொருள் என்ன? அது நீங்க மனு தர்மத்தை படிச்சீங்க அப்படின்னா இந்த பிறவியில் நீங்கள் சூத்திரனாக இருப்பதற்கு காரணம் கடந்த பிறவியில் நீங்கள் செய்த தவறு. அப்போ அதுக்கு பரிகாரம் என்ன? இந்த பிறவியில் நீங்கள் சூத்திரருக்குரிய நீங்க குண கர்மங்களை சரியா செஞ்சிருங்க, அடுத்த பிறவியில் நீங்கள் அடுத்த அடுத்த வைசியனாக பிறப்பீர்கள், அதுக்கப்புறம் வைசியனுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப்பு. அப்போ இந்த நபர் பேசுவது என்பது வர்ணாசிரமத்தை அது என்ன பேசிச்சோ அதையே தான் இங்க மாத்தி, ஆனா அதுக்கு பேர் வந்து கர்மா, புனர்ஜென்மம், அடுத்த ஜென்மம், அதெல்லாம் வந்து ஒரு அது முற்றிலுமாக நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவிப்பது. வேற இதுதான் பிரச்சனை. நீங்க இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நீங்க கிடையாது. இதுக்கு வேற ஒரு விஷயம் இருக்கு. குழந்தைகளுக்கு இதை வந்து பயிற்றுவிக்கிறார். இந்த குழந்தைகள் இப்படியே வளருதுன்னு வச்சுக்கோங்க, என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒரு பேங்க்ல லோன் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கிறார்கள். அதை அவங்க தான் சரி பண்ணணும். இது அதாவது அவங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனா இவர்கள் என்ன பண்றது அப்படின்னா, இந்த நெருக்கடிகளை எல்லாம் தாண்டி உங்களை மனதளவில் நான் உங்களை பக்குவப்படுத்துகிறேன்னு சொல்லி ஒரு ஏமாற்று வேலை செய்வதற்கு இந்த ஆன்மீகம் இதுவெல்லாம் பயன்படுகிறது. இந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற நபரை பொறுத்தவரையிலும் அவர் வேறு பல விஷயங்களையும் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்க ஒரு மந்திரத்தை சொன்னால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அப்படி தாவி பறந்து போயிடலாம், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மறைந்து போய்விடலாம், ஆமா, விட்டாலாச்சாரியார் படத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அவர் பேசுறார்.
நோயை குணப்படுத்தலாம். நம்மளிடம் வந்து நிறைய மந்திரங்கள் இருந்தது, நிறைய அறிவு பொக்கிஷம் இருந்தது, எல்லாத்தையும் பனை ஓலையில எழுதி வச்சிருந்தாங்க. பிரிட்டிஷ்காரங்க வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இதெல்லாம் நாம சொல்லாம நாம சொல்லிக் கொடுக்காம வேற யார் சொல்லிக் கொடுக்குறதுன்னு சொல்றாரு.
அதாவது மந்திரம் மறை அப்படிங்கிறது வந்து அது ரிட்டனே கிடையாது. அது முதல்ல ஓதப்படுவது, அது எழுதா கிளவிதான் மந்திரங்கள் மறை அதெல்லாமே.
எழுதா கிளவி
இது வந்து சமஸ்கிருதத்துக்கே பொருத்தமானது. சித்தர்னு சொல்றாரு, ஒரு மந்திரத்தை சொன்னால் அப்படியே மா மாறி எங்கேயோ பறந்துடலான்னு சொல்றாரு. இவையெல்லாம் எப்போ காணாம போச்சு அப்படின்னு சொன்னா, கரெக்டா வெள்ளைக்காரர்கள் இந்த ஓலைச்சுவடிகளை எல்லாம் அழித்து விட்டார்கள். உண்மையை சொல்றதா இருந்தா இந்த உலகத்துக்கு வெள்ளைக்காரர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இத்தனை ஓலைச்சுவடிகளும் அதை வந்து டிரான்ஸ்கிரிப்ட் பண்ணதுக்கு அந்த சூழல் ரொம்ப முக்கியமானது.
பிரிண்டிங் மிஷின் வந்ததுக்கு பிறகுதான் இது எல்லாமே பிரிண்ட் ஆகுது.
அதுக்கு முன்னாடி வரையிலும் அந்த ஓலைச்சுவடிகளை அங்கங்க தூக்கி டம்ப் பண்ணி வச்சிருந்தது எல்லாம் பிரிண்ட் பண்ணுகிற தொகுக்குகிற தேவையே வெள்ளைக்காரர்கள் வந்த பிறகு வந்தது. அது மட்டும் இல்லாம மேக்ஸ் முல்லருங்கிற வெள்ளைக்காரரை நம்பித்தான் இருக்கிற வேதங்களை எல்லாம் கொண்டு போய் கொடுத்தார்கள். உங்களையோ என்னையோ மனிதர்களாக கூட மதிக்கல. என் காதலையும் உங்க காதலையும் ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும்னு சொன்ன ஒரு குரூப்பு. நம்மெல்லாம் ஒரே இனம், ஓரியன். நாம் ஆர்டிக் பகுதியிலிருந்து வந்தோம். இந்த அற்ப பதர்களோடு நம்ம இங்க சேர்ந்திருக்கிறோம். நம்ம ரெண்டு பேரும் ஒரே இனம்னு வெள்ளைக்கார ஆட்சியர்களோடு ரத்த உறவு கொண்டாடிக்கிட்டு இந்த பார்ப்பார கூட்டம் போய் கொண்டு போய் வேதத்தை கொடுத்துச்சு. அப்படி இல்லைன்னா வெகு மக்களுக்கு இந்த வேதத்தினே தெரிஞ்சிருக்காது.
அது பேரு மறை.
மறைக்கப்பட்டது மறை. வேத வாக்குன்னா சொன்னா எதிர்த்து கேட்க கூடாது, நான் சொல்லதை கேட்டுக்கோ, அதுக்கு மேல நீ பேசாத, இது வேத வாக்கு. இப்படிப்பட்டதை எல்லாம் நமக்கு புத்தகங்களாக்கி மாற்றி கொடுத்தது இந்த வெள்ளையர்களின் இந்த காலகட்டம். நீங்க கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம வெள்ளையர்களை குற்றம் சொல்றீங்கன்னா இது ஆர் எஸ் எஸ் அஜெண்டா. நான் தான் சொல்றேன், இந்துன்னு சொல்றவனும் தன்னை தமிழ் இந்துன்னு சொல்றவனும் எப்படி ஒன்றுபடுகிறான் அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக இந்த நபர் இருக்கிறார்.
சாட்டை துரைமுருகன் கூப்பிட்டு அவரை ப்ரொமோட் பண்றாரு.
ஆமா, சாட்டை துரைமுருகன் கூப்பிட்டு ப்ரமோட் பண்றாரு. நான் ஒரு விஷயம் சொல்லணும். இந்த இந்த விஷ்ணு வந்து தன்னுடைய கரியரை எப்படி ஆரம்பிக்கிறாரு? அவர் ஒரு ஸ்டாண்டப் காமெடி தான். கலக்க போவதில் யாரெல்லாம் வராப்புல.
கலக்க போவது யாருல உண்மையிலேயே இவருக்கு காமெடி நல்லா வந்திருந்துச்சு அப்படின்னா ஒரு ரோபோ சங்கராவோ அல்லது ஈரோடு மகேஷாவோ அல்லது மதுரை முத்துவாவோ பரிணாமம் அடைந்திருப்பார். சிறந்த காமெடியன் நமக்கு கிடைத்திருப்பார். அவர் கூட, ஏன்னு சொல்ற மதுரை முத்து கூட மிகச்சிறந்த காமெடிகளை சொல்லியிருக்கிறாரு. ஐயரு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வீட்டுக்கே சிலை சாமியை தூக்கிட்டு வந்துருவேங்கிற அளவுக்கு பகுத்தறிவு கருத்துக்களை சொல்றாரு. ஸோ அந்த அளவிற்கு ஒரு நல்ல காமெடியன் கிடைத்திருக்க வாய்ப்பு உண்டு. அந்தங்க பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லாம பேச்சு வருது, ஆனா காமெடி வர மாட்டேங்கி அப்படின்னு சொன்ன உடனே தம்பி வேற வேலைக்கு வர்றாரு. அதுக்கு அடுத்த கட்டமாக அவர் வந்து ஷார்ட் பிலிம்ஸ் எடுக்கிறார்.
மோட்டிவேஷன் ஸ்பீச், ஆன்மீகம், அதுலயும் அவருக்கு
பத்தாம் கிளாஸ் முடிச்சிட்டு அவருக்கு என்ன வருதோ அதை செய்திருக்கிறாரு. அதுல சித்த மருத்துவம் படிச்சதா அவரே சொல்லிக்கிறாரு. நாதஸ் தெரிந்ததா அவன் சொல்லிக்கிட்டாங்கிற மாதிரி அவர் சித்த மருத்துவம் படிச்சுக்கிறதா அவர் சொல்லியிருக்கிறாரு. பட் ஒரு வகையான கான்பிடென்ட் இருக்கு இல்லையா, அது வந்து சிலருக்கு இருக்கும். என்னன்னா தன்னுடைய திருட்டுத்தனமான தொழிலை தன் வாயால் ஏமாற்றி விற்கிற அந்த சாதுரியம், அது படிப்புக்கும் அதற்கும் தொடர்பு இருக்குன்னு அவசியம் கிடையாது. தன்னை வந்து பல்கலைக்கழகத்தில் பட்டம் வாங்கியவர்னு கூட பேசிக்கிட முடியும், சொல்லிக்கொள்ள முடியும், ஒரு நாட்டின் பிரதமராக கூட வர முடியும்.
இல்ல, அத்தனை ஆசிரியருக்கு முன்னாடி கெத்தா பேசுற, அப்படியே சவால் விடுற, அப்படியே உன் பேர் என்ன, உங்க பேர் என்ன, உங்க பேர் என்னங்கிறான். இருந்தாலும் கல்யாணமும் பண்ணல, ஆனா நான் விர்ஜின் கிடையாது அப்படின்றாரு. அப்போ இன்னொரு பக்கம் வந்து காமத்தினுடைய கடவுளுக்குன்றாரு.
ஆஹ் இது இதுதான் இவருடைய பேச்சை காட்டி எப்படி நாசமா போனாங்க அதெல்லாம் தனி.
எதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க?
இனிமேல் தோண்ட தோண்ட ரகசியங்கள் வரும் வரும் கண்டிப்பா வரும். ஏன்னா இந்த நபர்கள் இந்த மாதிரி இந்த நபர் மட்டும் இல்லை, இன்னும் பல நபர்கள் இருக்காங்க. இந்த நபரே சொல்றாப்புல என்ன அப்படின்னா, எல்லா சுகங்களையும் உங்கள் மனதுக்குள்ளேயே அனுபவிக்க முடியும். அது எப்படிங்க முடியும்? நான் என்ன சொல்றேன், கற்பனை பண்ணலாம். கற்பனை வேறு, நிஜம் வேறு.
கட்டற்ற பாலுறவு, கட்டற்ற நுகர்வு, இந்த இடத்துக்கு ஆன்மீகம் ஏன் வந்து சேர்ந்துருச்சு?
ஓசோ கிட்ட போனீங்கன்னா அவர் வந்து ஆன்மான் தான் பேசுவார், ஆண் பெண்லாம் அங்க கிடையாது. நீங்க யாரோ யாரும் யாராயும் இருக்கலாம், யாரோடும் இருக்கலாம் அப்படிங்கிற பிலாசபி தான் அவருடைய பிலாசபி. கிட்டத்தட்ட அதே பிலாசபி தான் இந்த தம்பி, இந்த நபர் மகாவிஷ்ணுவினுடைய பிலாசபி. அது வந்து ரொம்ப ஏர்லியரா நமக்கு ஓரளவுக்கு புரிஞ்சு போச்சு. இல்லை அப்படின்னா ஒரு நித்யானந்தா அளவுக்கோ அல்லது ஒரு ரஜினிஸ் அளவுக்கோ பெரிய அளவுக்கு வளர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த மக்கள் தயாரா இருக்கிறாங்க. ஒரு செஷனுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டுட்டு போய் நான் வந்து அருள் பாலிக்கிறேன், உங்களுக்கு வந்து இது ஆன்ம சுத்தியை உருவாக்குறேன், தீட்சை கொடுக்குறேன்னு சொல்லி பிராக்டிஸ் கொடுக்குறேன்னு பத்தாயிரம் ரூபாய் வாங்குறாரு இந்த மகாவிஷ்ணு. இதே மாதிரி ஒரே நேரத்துல பத்து லட்ச ரூபா வந்து கலெக்ஷன் பண்ணிடுறாப்புல ஒரு செஷன்லயே. அப்போ எந்த அளவிற்கு வசதி வந்து சேர்ப்பாங்க. நான் சொல்ற உலகத்துக்கு ஒரு ஒரு மினிமலா இப்பதான் தொடங்கி இருக்கிற பையன். அப்ப பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய நித்யானந்தாவின் வரும்படி என்ன? இன்னொன்னு, இந்த நபர் ஆரம்பிக்கும் போது எவ்வளவு விவரமா இருக்காரு பாருங்க. இப்பவுமே சித்த வைத்திய மூலிகை பொடியெல்லாம் வித்துக்கிட்டு லேகியம் விற்கிற வேலையெல்லாம் செய்யறாப்புல.
லேகியம்.
இதை இன்னொரு விஷயத்தினை நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். வளர்ந்த நிலையில் இருக்கிற பாபா ராம்தேவ் அந்த கேஸுக்காக தான் இப்ப அலைஞ்சிட்டு இருக்கிறார். சயின்ஸ் இவங்க எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள். ஒண்ணு இல் பிரச்சனை, அதாவது கொரோனா இருக்குது, அதற்கு மருந்து அலோபதியில இருக்குது, அதுக்கு மீறி காய்ச்சல் வந்துச்சுன்னா நீங்க வந்து அரசு சொல்கிற நிலவேம்பு குடிநீர் இருக்குது, ஆனா இவங்க வேறு ஒன்று தருகிறோம், முற்றிலுமாக ஒழிக்கிறோம் அப்படின்னு ஒரு மாத்திரையை கொடுத்து அந்த கேஸ்ல இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சாமியாரே மாட்டிட்டு இருக்கிறார். அந்த வேலையை இப்போதே ஆரம்பித்திருக்கிறார் இந்த நபர்.
பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது, அதுக்காக தர்மம் பண்றது, தர்ம ஸ்தாபனங்களை உருவாக்குறது, இந்த மாதிரி ஆன்மீகவாதிகளுக்கு நன்கொடை கொடுக்கறது அல்லது கட்டணம் கொடுத்து ஏதோ ஒரு இதுல இது பண்ணிக்கிறது. பெரும்பாலும் தொழிலதிபர்கள் தான் இவங்களை அரவணைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா தரப்புல மிடில் கிளாஸும் இவங்களை சுத்தி இப்போ வர்றாங்க இல்லையா? என்ன காரணம்? பள்ளிகளுக்குள்ள ஊடுருவிட்டாங்க. எல்லா பள்ளிகள்லையும் ஆன்மீக வகுப்புங்கிற பேர்ல இந்த ஆட்கள் இந்த மாதிரி ஆட்கள் வராங்க. அரசு பள்ளிக்குள்ளேயே வந்துட்டாங்கிறத நான் ஆபத்தா இருக்கு.
இல்ல, இதுக்கு பின்னாடி நாம வந்து இந்த அரசு பள்ளிக்குள்ள அல்லது எந்த பள்ளிக்குள்ள நுழைந்தாலுமே அதுக்கு பின்னணியில வந்து ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அது வந்து இன்னைக்கு ஆட்சி பீடத்துல இருக்குது. அது வேறொரு வடிவத்துல பாஜகங்கிற கட்சியா இருக்குது. இப்ப நீங்க நான் சும்மா சொல்றேங்க, உங்களுடைய சித்தாந்தத்துக்கு உட்பட்ட ஒரு அரசு நடந்துட்டு இருக்கு மேல அப்படின்னா ஒரு அரசு அதிகாரியோ அல்லது ஒரு உறுப்பாக இருக்கிற நபரோ என்ன நினைப்பாருன்னா என்னுடைய ஆட்சி நடக்குன்னு அவரு தன்னை ரெப்ரசன்ட் பண்ணிடுவார். அப்ப என்ன நினைப்பாருன்னா அவருக்கு ஒரு குருட்டு தைரியம் வரும். இங்கே வேறு ஆட்சி இருந்தாலும் கூட எங்களுடைய ஆட்சி தான் பெரிய ஆட்சி, அதனால நாங்கள் வைத்ததுதான் சட்டம்னு கொண்டாந்து புகுத்துவார். நீங்க நல்லா கவனிங்க, இப்போ உடனடியா அடுத்த நிமிடமே நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த தலைமை ஆசிரியை மா மாற்றப்பட்டிருக்காங்க, இடமாற்றம் பட்டிருக்காங்க. ஆனா அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட அந்த பதில் பாருங்க, எங்களுக்கு வேற வேலை இருக்கு, நாங்க உண்மையிலேயே வந்து ஆன்மீகத்தை தான் சொல்லி கொடுத்தோம், நாங்க வந்து நல்ல விஷயத்தான் சொல்லி கொடுத்தோம். அதாவது குற்ற உணர்ச்சியே கிடையாது. இப்போ இப்படி ஒரு பிரச்சனை வருகிறதே அப்படிங்கிற பயமும் இல்லை. எப்படி அந்த நபர் அந்த ஆசிரியர்கிட்ட டோன்ல பேசினாரோ அதே டோன்ல தான் தலைமை ஆசிரியை இந்த மைக்க தூக்கிட்டு போற மீடியா கிட்ட பேசுறாங்க. சோ இந்த தைரியம் எங்கிருந்து வருதுன்னா, மேலே ஆள்கிறவர்கள் எங்களுக்கானவர்கள், நாங்க அவர்களுடைய சித்தாந்தத்தை தான் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற வலுவோடு இவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ அடிப்படையில் சயின்ஸுக்கு முரணாக, அதாவது சூடோ சயின்ஸ், சூடோ சயின்ஸ்னா சயின்ஸ் மாதிரி தெரியும், காஸ்மிக் எனர்ஜிம்பாங்க, அதும்பாங்க, இதும்பாங்க, வைப்ரேஷன்பாங்க, இப்ப பாக்குறதுக்கு சயின்ஸ் மாதிரியே தெரியும். கடைசியில சித்தர்கள் இப்படி இங்க இருந்து மாயமா மறைஞ்சாங்கம்பாங்க. சரி எல்லாம் சரிப்பா, நீ அங்க வீட்டுல இருந்து கிளம்பி ஏன் கார்ல வர்ற, நீ பறந்து வந்திருக்க வேண்டியது, நீ தான் ஸ்லோகத்தை சொன்னா பறந்து வந்துடலாங்கல்ல. சரி, ஒருவேளை கார்ல வரும்போது வந்துட்ட, இப்ப பாருங்க நான் போய் காட்டாங்கன்னா நீ போகணும்ல, அப்ப யாரும் அப்படி போறது இல்லை. அப்போ முழுக்க முழுக்க இந்த சயின்டிபிக் டெக்னாலஜியை வச்சு எப்படி ஏமாற்றலாம் என்பதை இவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள். இந்த பொய்யை பரப்புவதற்கு கீழே வரலாம் ரூட் விட்டு இந்த இந்துத்துவ அமைப்பு இருக்கிறது. பொய்யை நீங்க எந்த வடிவத்துல சொன்னாலும் சரி, அதை நாங்கள் கையகப்படுத்திக் கொள்கிறோம், அதற்கு நாங்கள் அங்கீகாரம் தருகிறோம் அப்படிங்கிற இடத்தில் இந்த மேல இருக்கக்கூடிய பாஜக அரசு இருக்குது. நீங்க நல்லா பாருங்க, சமீபத்துல கூட சிறந்த யூடியூபருக்கான அவார்டு யாரு கொடுத்துருக்காங்க? ஃபுல்லா யூடியூப்ல பொய் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த சூடோ சயின்ஸை பரப்புகிற நபர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சோ எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரியான நபர்களை திட்டமிட்டு வளர்க்கிற பணியை பாஜக செய்கிறது. அது ஒரு வலுவை கொடுக்கிறது. அதனாலதான் இங்க கீழே வரலும் ரூட் வரலும் பரவி இருக்குது.
சரி, ஓகே. பாஜக அப்படி செய்யுது, ஆர்எஸ்எஸ் அப்படி செய்யுது, அவங்க வேறு வரைக்கும் ஆட்களை வச்சிருக்கிறாங்கல்ல, ரைட்டு. இப்போ ஒரு பள்ளிக்கூடத்துல மொத்த ஆசிரியர்களும் அந்த நபரை வரவேற்கிறது வாசல்ல வந்து நிக்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல என்சிசி குரூப் அவங்க வந்து யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு சல்யூட் அடிச்சு வரவேற்கிறாங்க. அதுக்கு மியூசிக் எல்லாம் உங்களுக்கு தெரியும், என்சிசி மியூசிக் அதெல்லாம் கொடுத்து அவரை வந்து ஒரு ஒரு ஜனாதிபதியை வரவேற்பது போல வரவேற்று கூட்டு வராங்க. தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் எல்லாரும் அப்படி வரவேற்று கூட்டு வராங்க. எனக்கு ஆச்சரியமா ஒரு மோட்டிவேஷன் பண்றவரை கை கொடுத்து வாங்க சார் அப்படின்னு கூட்டு போறது
இல்ல, அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. இது வந்து நீங்க இப்படி வரணும். அதாவது ஒரு பக்கம் பாஜக இந்த மாதிரியான உருட்டு வேலைகள், இந்த மாதிரி பொய்யான பிரச்சாரங்கள், சூடோ சயின்ஸ், இதெல்லாம் ஒரு பக்கம்னா, சோசியல் மீடியாவும் இதுல ஒரு மிக மிகப்பெரிய பங்காற்றுது. நீங்க நல்லா கவனிங்க, கனி மணின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குரூப்பு, அந்த ஒரு கணவன் மனைவி, அவங்க சாதாரணமா அந்த பையன் வந்து இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போடுவான், ஒன் மில்லியன் போவோம் ரீல்ஸ். இந்த குடும்பம் அவங்க குடும்பத்துக்குள்ள ரொமான்ஸா பேசுறது, சிரிக்கிறது, இதுலதான் அந்த பையன் ஃபேமஸே. அந்த பையனை கூட்டிட்டு காலேஜுக்கு கூட்டு வராங்க. சுத்தி சுத்தி பெண்கள் கூட்டம் அப்படியே நெருங்குதுங்க. அப்படியே கனி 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 கனியில அந்த பையன் மணின்னு நினைக்கிறான். மணி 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 அவ்வளவு ஒரு இந்த யூடியூப் இந்த விஷயங்களின் மேல் ஒரு, அதாவது எப்படி நமக்கு இன்னைக்கு வந்து இந்த நபர் அம்பலப்படுவதற்கு காரணமாக இருந்தது இந்த சோசியல் மீடியா. இந்த சோசியல் மீடியான்னு ஒண்ணு மட்டும் அங்கே ஒரு ஆசிரியர் எதிர்த்து பேசினார்ங்கிற வீடியோவை இப்படி எடுத்து போடாமல் இருந்திருந்தால் அந்த ஆசிரியருக்கு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, குறிப்பா அந்த தலைமை ஆசிரியனுடைய ஒப்புதலோடு தான் அந்த பையன் வந்திருக்கிறாப்ல. அப்போ நீங்க எதிர்த்து பேசுகிற ஒரு ஆசிரியருக்கு என்ன நிலைமை இருந்திருக்கும்? பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஆனா அதை மாற்றி அமைச்சது இந்த வீடியோ. தொடர்ந்து எல்லாரும் பார்த்து இதை பரப்பியதன் விளைவு நல்ல வேளையா அந்த ஆசிரியர் தப்பிச்சுக்கிட்டாரு. ஏன்னா துணிந்து செயல்படுவதில் கூட ஒரு பிரச்சனை இருக்குது. அதனாலதான் மற்ற ஆசிரியர்கள் எல்லாம் மற்ற ஆசிரியர்கள் எல்லாம் சங்கியாக இருக்கிறார்கள். அவர்கள் தலைமை ஆசிரியை சொல்வதை கேட்டுக்கொண்டு அடக்கி கொண்டிருக்கிறார்கள், அல்லது உயர் அதிகாரிகள் சொல்வதை கேட்டு அடக்கிறார்கள் மட்டும் இல்ல, அவர்கள் அச்சப்படுவார்கள். ஏன்னா அவர்களுக்கு ஒரு வேலை இருக்கு இல்லையா? ஆனால் சங்கிகளுக்கு அது இல்லை. அதனாலதான் அந்த பெண் வந்து அவ்வளவு துணிச்சலா அந்த பேச்சுக்களை பேச முடிகிறது, தலைமை ஆசிரியை. நான் என்ன சொல்றேன், இது எல்லாத்தையும் ஆசிரியையிலிருந்து ஆசிரியர்லேருந்து எல்லோருமே இந்த பிரபல்யத்தை ஒரு முக்கியமா கருதுறாங்க. இப்போ நீங்க ஒரு காலேஜுக்கு ஒரு ஆளை அழைக்கணும்னா நீங்க யாரையாவது ஒரு சொற்பொழிவாளர் சுகி சிவம் அவர்கள் அல்லது இவர் ஏதாவது ஒரு ஆன்மீக பேச்சாளர் இவர் ஏதாவது சொல்லுவாருன்னு சொல்லி ஏதாவது தமிழ் சார்ந்து அல்லது இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு படிப்பாளியை நீங்க கூப்பிடணும்னு கூப்பிட்டீங்கன்னா
அப்படியும் தான் கூப்பிடுறாங்க இல்லையா? சைலேந்திர பாபு போறாரு, ரவி
கூப்பிடுறாங்க.
அதெல்லாம் கூப்பிடுறாங்க. அதெல்லாம் ஃபார்மல். அதெல்லாம் நான் இப்ப என்ன சொல்லுவாங்க, நீங்க டிஸ்கஷன் நடக்குங்க, ஏங்க போன வருஷம் தான் வந்து பேசிட்டு போனார், இது எப்போதும் கூப்பிடுவீங்க, இவங்கெல்லாம் வேண்டாங்க. புதுசா கனி மணி பாருங்க, எவ்வளோ எவ்வளோ ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க தெரியுமா இன்ஸ்டாகிராம்ல. அவன் எவ்வளோ அழகா எக்ஸ்போஸ், மிஸ் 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 அவனை கூட்டுவாங்க மிஸ் அப்படின்னு பேசுவதற்கு ஒரு பிள்ளை இருக்கும். இன்னொன்னு, இப்ப இந்த மாதிரியான நபர்களை எல்லாம் கூட்டுறது, see that fellow is something different yeah, அவன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு இங்கிலீஷ் பீட்டர் இங்கிலீஷ் விட்டுட்டு ஒரு மாமா உட்காந்துருப்பாரு. யாரு? இந்த பரம்பொருளை மகாவிஷ்ணுவை கூப்பிடுறதுக்கு. இந்த நபர் என்ன சொல்றான், கல்யாணம் முடியல, சாட்டை துரைமுருகன்ட்ட பேட்டி கொடுக்குறாப்ல, என்ன சொல்றாப்ல, நான் வந்து வெர்ஜின் இல்லை. அப்ப அது என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே அனுபவம் உள்ளவன், நான் தயாரா தான் இருக்கிறேன், இது ஒன்றும் தப்பு இல்லை. From sex to super consciousness, நான் உங்களை வந்து காமத்திலிருந்து கடவுளுக்கு அழைத்து செல்வேன். எல்லாமே அந்த வார்த்தைக்குள்ள இருக்கு இல்லையா? இருக்கு. இதை வந்து புரிந்து கொண்டவர்கள் அல்லது உள்வாங்கி கொண்டவர்கள், அந்த தெரியாதவர்கள் யாரா இருந்தாலும் அதுல போய் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றேன், மறுபடியும் விசாரணையை இழுத்து அழுத்தி பிடிச்சிங்கன்னா இந்த நித்யானந்தா, ஜூனியர் நித்யானந்தா கிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, பிடிபடும். நான் இப்பவும் சொல்றேன், இப்போ ஒரு ஆபா அபாயமணி அடிச்சுட்டு போறேன். இந்த நபர்கள் எல்லாருமே ஆபத்தானவர்கள். இவர்களுக்கு பின்னால் பிதுக்கினீங்கன்னா எல்லா குற்ற பிரச்சனைகளும் எல்லா வகையான விஷயங்களும் உள்ளே இருக்கும், பூதம் மாதிரி கிளம்பி வரும். அதனால எச்சரிக்கையோடு இருங்கள். அறிவியல்ங்கிற போர்வைக்குள்ள காஸ்மிக் எனர்ஜி, வைப்ரேஷன், அது இது சித்தர்கள், அது இதுன்னு உருட்டிக்கிட்டு வர்றவர்கள் நம்மை ஏமாற்றுகிறார்கள். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும். குற்ற உணர்ச்சிகளை கூட்டுகிற வேலையை ஒருவன் செய்யக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட தாமு, அவர் என்ன சைக்காட்டிஸ்டா, அது குழந்தைகள்கிட்ட போய் உட்காந்துட்டு அந்த குழந்தைகளுடைய குற்ற உணர்ச்சி அப்படியே, நீங்க உங்க அம்மாவுக்காக அழுங்க, நீங்க உங்க அப்பாவுக்காக அழுங்க. இது ரொம்ப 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 ஒரு மனதளவில் ஒரு கூட்டத்தை நீங்க வந்து மத கூட்டமா வச்சு நடத்திட்டு போங்க. ஆனா பள்ளிக்குள்ள அறிவை சொல்லி கொடுக்குற இடத்துல அந்த அறிவை மழுங்கடிக்கிற ஒரு வேலையை நீங்க இங்க வச்சு செய்யாதீங்க. நீங்க தனியா வந்து வேற ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு போறது உங்களுடைய விருப்பம். அப்ப நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இந்த இந்துத்துவ கூட்டத்தின் வீச்சு மேலிருந்து கீழே வரையிலும் இருக்குது. அது சித்தருங்கிற வடிவில் வந்தாலும் சரி, அல்லது ஞானிகள் ரிஷிகள் என்கிற வடிவில் வந்தாலும் சரி, அது இந்து என்கிற வடிவில் வந்தாலும் சரி, தமிழ் இந்து என்கிற வடிவில் வந்தாலும் சரி, ஃப்ரம் செக்ஸ் டு சூப்பர் கான்சியஸ்னு கூட்டிட்டு போறதே தம்பி தன்னுடைய தேவைக்காகத்தான் வலையை விரித்து காத்து வைத்திருக்கிறார். இந்த வலைக்குள் சில பெண்கள் அல்லது பல பெண்கள் சிக்கி இருக்கலாம். கூடுதலாக ஆராய வேண்டியது நமது கடமை. இந்த மாதிரி நபர்களை குறித்து கல்வி நிறுவனங்கள், நான் சொல்றது அரசு பள்ளி மட்டும் இல்லை. இப்ப அரசு பள்ளிங்கிறது ஒரு ஸ்ட்ரக்சருங்க. அவங்க நடவடிக்கை எடுக்காங்கன்னா அதுக்கு அதுக்கப்புறம் அடங்கிடுவாங்க. ஆனா தனியார் பள்ளிகள் ரொம்ப இன்னும் டேஞ்சர்ல தான் இருக்குது.
காவல்துறை போய் உடனடியாக மதுரை ஃபவுண்டேஷனை வந்து உள்ள போயிருக்கிறாங்க, விசாரணைன்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஒருத்தர் நடத்திட்டு போறாரு, அதன் மீது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், விமர்சனம் இருக்கலாம், இனி கூடாம இருங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். காவல்துறையை விட்டு உடனே ஒரு மிரட்டுறது போல அது இருக்கா?
இது மிரட்டல்லாம் இல்லைங்க. நான் சொல்றேன் இல்லையா, இந்த நபர்கள், இந்த மாதிரி நபர்கள் முதல்ல இப்படி வளர்ந்து வரும்போதே இவர்களை சந்தேக கண் கொண்டு கவனியுங்கள். நான் சொல்றது இந்த நபர் மட்டுமல்ல, அறிவியலையும் ஆன்மீகத்தையும் குழைத்து வைத்து கொண்டு ஊரை நான் திருத்த வருகிறேன், உங்களை நான் வந்து உலகத்தை கடவுளை காட்ட போறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராருன்னா, நானே பரம்பொருள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தர் பேசிட்டாருன்னா அவர் மேல் கூடுதல் கண்காணிப்பு வையுங்கள். எப்படி ஒரு கொலைகாரன், ஒரு கொள்ளைக்காரன் இந்த சமூக விரோதியோ, அதே மாதிரி ம- சமூகத்தின் மனதை சிதை சிதைவுறச் செய்கிற, அவர்களுடைய கான்சியஸ்னஸை, அவர்களுடைய மனநிலையை கெடுக்கிற, உடலை துன்புறுத்துவது ஒரு விதம்னா மனதை துன்புறுத்துகிற வேலையை இவர்கள் செய்கிறார்கள். குற்ற உணர்ச்சி உருவாக்குவாங்க அல்லது பெர்வேஷனை உருவாக்குவாங்க. எல்லையற்ற காம தேவைகள், அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்க எதை வேணாலும் செய்யலாம், யாரோடு வேணாலும் இருக்கலாம். அப்போ நான் என்ன சொல்றேன், ஒரு தப்பு நடக்குன்னா அதுக்கு குற்ற உணர்ச்சி தடை. அந்த தடை வந்து நீங்க இயற்கையாக இருக்கிற குற்ற உணர்ச்சி என்பது தவறான விஷயங்கள்ல இருக்கும்.
ஒரு பக்கம் வந்து குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துகிறார்கள் பள்ளி மாணவர்கள்ட்ட, இன்னொன்னு பெரியவங்ககிட்ட வந்து அதுக்கெல்லாம் குற்ற உணர்ச்சிலாம் தேவையே இல்லைங்க, ஃப்ரீயா இருங்க, அதெல்லாம் அனுபவிங்கன்றாங்க. ரெண்டும் முரண்பாடா இல்லையா?
ஆஹ் இது ரெண்டும் முரண்பாடா இருப்பதற்கு காரணம் என்னன்னா, அடிப்படையில் நமக்கு ஒரு எல்லாமே உண்டு, எல்லா வகையான உணர்ச்சிகளும் உண்டு. இது தப்பு இது சரி என்கிற எண்ணம் நமக்குள்ளேயே எது சரி எது தவறு அப்படிங்கிற எண்ணம் உண்டு. ஒரு வேலையை தவறாக செய்கிறோம்னு சொன்னா, ஒருத்தருடைய பொருளை திருடுறோம்னா மூளைக்குள்ள ஒரு அலாரம் அடிக்கும், தப்பு செய்கிறோம் அப்படின்னு. அப்ப அது எல்லாம் நமக்குள்ளேயே உண்டு. அல்லது நமக்கு தாய் தந்தையர்கள் பயிற்றுவிப்பார்கள், சமூகம் நமக்கு பயிற்றுவிக்கும். நீங்க எடுத்தீங்கன்னா போலீஸ் வருங்கிற அளவிற்கு உங்களுக்கு சமூக கட்டமைப்பு இருக்குது. ஆனால் அதை மீறிய குற்ற உணர்ச்சியை ஊட்டுவது, நீங்க பாவம் பண்ணிட்டீங்க, நீங்க பிறந்ததே ஒரு குற்றமான ஒரு காரணத்தினாலதான் அப்படின்னு ஊட்டுவது குற்ற உணர்ச்சியை அதிகப்படுத்துவது. இது ஒரு பக்கம். இது வந்து தாமு மாதிரியான நபர்கள் பேச்சு. இன்னொரு பக்கம், எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாமே திறந்து கிடக்கு, யாரை வேணாலும் நீங்க பயன்படுத்தலாம், எல்லாமே இங்க ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லுவது இது வந்து இன்னொரு வகையான மதமானது. இது ரெண்டாவது வகையில் இவர் இருக்கிறார். அதாவது எல்லையற்ற காம தேவையை பிரதிபலிக்கிற நபராக இருக்கிறார். அதனாலதான் சொல்றேன், போலீஸ் போனதுங்கிறது அங்கிருந்து என்னென்னலாம் போயிட்டு வரப்போது, அங்க என்னென்னலாம் பூகம்பங்கள் வெடிக்க போகுது என்பது பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரிலே மற்றொரு விருந்தினர்களோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.